அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மேலாண்மை பொன்னுசாமி அவர்களின் சிறுகதை வாழும் பேய்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் நெற்றிக்கு திலகமிட்டது போல சூரியன் ஜொலித்துக் கொண்டு இருந்தது. மேல் திசை அடிவானம் தனது நீல நிறத்தை இழந்து செஞ்சாயம் பூசிக்கொண்டு மொடாக்குடியனின் கண் போல சிவந்து கிடந்தது. பறவை இனங்கள் ஓய்வு தேடி வாழ்வின் சுவையான ஆனந்த கீதம் பாடி தத்தம் கூடுகளை நோக்கி வந்து கொண்டு இருந்தன. அந்த மாலை மயங்கிய நேரத்தில்தான் பழனிச்சாமி சைக்கிளில் மனமின்றி புறப்பட முயற்சித்துக் கொண்டிருந்தான். பலசரக்கு கடை முதலாளி பரமசிவம் எச்சரிப்பது போல உத்தரவு இட்டார். போக மறுத்து தயங்கிய பழனிச்சாமியை மிரட்டி அன்பு காட்டி மயக்கி விட்டவராயிற்றே. அடே பழனி, சீக்கிரமா போய் ஒரு நொடியில வந்து சேரு. விடிஞ்சா நல்ல நாளு ஏவாரம், மூணாங்கிழமை ஏவாரம். நீ இல்லாம ஒன்னும் நடக்காது. போன உடனே 2 கடலெண்ணெட்டினை வாங்கி சைக்கிள்ல கட்டிக்கிட்டு காத்தா பறந்து வந்துடணும். சரி என்பது போல் தலையாட்டினான். அவன் மனதுக்குள் பயந்தவாறும் திட்டியவாறும் முணுமுணுத்தான். வெறுப்பின் அலைப்பாயும் கண்கள் பரமசிவத்தின் முகத்தில் நிலைத்து இருந்தன. அவர் கண்களும் முகமும் அன்பில் மழையின் மேகமாக கனிந்து இருந்தன. கெஞ்சுவது போல சொன்னார். அப்பா பழனி, சினிமா பார்த்தேன், இல்ல இருட்டுல பயமா இருந்துச்சு, அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு ராத்தங்கிறாதேப்பா. காலை ஏவாரத்துக்கு என்னையும் வந்தாகணும், நீயும் இருந்தாகணும். நீ இல்லன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. ஐஸ் வைக்கிறான் ஐஸ் வைக்கிறான் என எரிச்சலுடன் பழனி நினைத்து கொண்டான். பரமசிவம் இன்னும் ஏதேதோ அக்கறையும் கரிசனமுமாகச் சொல்கிறார். பணத்தை எண்ணி தருகிறார். பழனி அதை வாங்கி டவுசரின் வலது பைக்குள் வைத்து அது எம்பி கீழே விழுந்து விடாமல் இருக்க ஒரு பின்னையும் குத்தி கொண்டான். கேரியர்லே 2 டின்களையும் நல்லா கட்டிக்கோ, போனோம் வந்தோம்னு பொட்டுன்னு வந்து சேரணுமப்பா. ராச்சாப்பாட்டுக்கு இங்கே வந்துடணும், என்ன நான் சொல்றது விளங்குதா என்று பரிவுடன் கூறிய பரமசிவம் வெறுப்பும் மிரட்சியுமாக மருண்டு நின்ற பழனியிடம் கரகரத்த குரலினை மாற்றி இறுக்கிக் கொண்டு மிரட்டினார். நான் இம்புட்டு சொல்லியும் நீ வராம இருந்தே, காலையில மூணாங்கிழமை ஏவாரத்தை கெடுத்தே, அம்புட்டு தான் உன்ன 4 இழுப்பு இழுத்து போடா நாயேன்னு கடை விட்டே விரட்டி அடிச்சு போடுவேன், பாத்துக்கோ.
பரமசிவத்தின் சிவந்து இடுங்கிய கண்கள் ஆத்திரத்தில் மேலும் இடுங்கி போய் நாகப்பாம்பின் கண் போல பயமுறுத்தின. பழனி உண்மையில் கிடுகிடுத்து போனான். கொஞ்சம் அசந்தா வேலையும் போயிடும், சோறும் போயிடும். ஜாக்கிரதை உணர்வும் அவசரமாக திரும்பிவிட வேண்டும் என்ற துடிப்பும் உருவான அதே சமயத்தில் மனதில் அடித்தளத்தில் அச்ச உணர்வு மெல்ல தலை காட்டி அவனை நடுங்க வைத்தது. பரமசிவம் இன்னும் கத்திக்கொண்டே இருக்கிறார். சைக்கிள் பெடலை மிதித்து உடலின் பாரத்தை அதில் இறக்கி சீட்டில் ஏறி உட்கார்ந்து சற்று தூரம் வந்த பின்னும், சீக்கிரம் சட்டுன்னு வந்துடு, கீழே போட்டுடாதே, நாளை ஏவாரம், நல்ல நாள் ஏவாரம், மறந்துடாதே என்ற துண்டு துக்கானியான எச்சரிக்கை குரல் துரத்தி வந்தன. வெயிலும் இல்லை, இருட்டவும் இல்லை. ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த நேரத்தில் சாம்பல் நிற வெளிச்சம் வானத்தில் ஒளி பிரதிபலிப்பாக பரவி நின்றது. ஆனால் அந்த அற்பாயுசு வெளிச்சத்தையும் விழுங்க இரவின் இருள் கரங்கள் பேராசையுடன் நீண்டு வந்தது. பழனி வேக வேகமாக சைக்கிளை மிதித்தான். இளமை கொஞ்சும் முகத்தில் வேர்வை அரும்பி பிசுபிசுத்தது. உதட்டின் மேல் பொசு பொசுவென வளர்ந்திருந்த பூனை ரோமங்களில் வேர்வை துளிர்த்து நின்றன. புரட்டாசி மாசத்துக்கே உரிய வடமேற்கு பருவக்காற்று ஓங்காரமாக வீசியடித்து மேற்கு நோக்கி வந்து கொண்டிருந்த பழனிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சவால் விட்டது. ச, எதிர்காத்தா இருக்கே என்ற முணுமுணுப்புடன் சீட்டை விட்டு எழுந்து நின்றவாறே வானுக்கும் பெடலுக்குமாய் ஊஞ்சலாடுவது போல மிதித்தான். சிலாக் ஷர்ட் காற்றுக்கு புடைத்தது. பல சரக்கு கடைக்கே உரிய விதத்தில் பலவிதமான கரையும் அழுக்குமாகச் சேர்ந்த டவுசர் கனத்து நசநசத்தது. அவனது பக்குவமற்ற மனதில் முதலாளியின் நாகப்பாம்பின் கூர்மையான கண்கள் தோன்றி அச்சுறுத்தி கொண்டே இருந்தன. வேகமாக இருட்டியது. இருள் பரவ பரவ பழனியின் நெஞ்சில் இனம் விளங்காத அச்சம் தலை தூக்கி நடுக்கியது. ஹே, நான் எதுக்கு பயப்படணும் என்று குழந்தைத்தனமான வீராப்பும் மனதில் எழுந்தது. ஆனால் அது குளத்து நீரின் நிச்சலனம் போல நிச்சயமற்றதுதான். சிறு அசைவு வந்தாலும் போதும், சலனம் வந்துவிடும். கருப்பு துணி போல இருள் பூமியை போர்த்தி மூடி விகாரப்படுத்தி விட்டது. பழனி வேக வேகமாக பெடலை அழுத்தினான். இருட்டின் அடர்த்தியால் எதிரில் வரும் சைக்கிள்கள், மனிதர்கள் கூட தெரிய மறுக்கின்றனர். அந்த இருட்டில் தூரத்தில் தெரியும் கிராமங்களின் தெருவிளக்கின் மினுக்கொளி ஏதோ கொடிய மிருகங்களின் பசிமிக்க கண்கள் போல அச்சுறுத்தியது.
பயந்துவிடக்கூடாது என்ற தன்னுணர்வின் காரணமாக மன ஓட்டத்தின் திசையை வேறு பக்கமாக செயற்கையாக திருப்பினான். ஆனாலும் பாழாய் போகிற இந்த நினைப்பு சுற்றி சுற்றி பழைய இடத்திலேயே வந்து நின்றது. இருட்டு, பேய், பூதம்னா என்ன? பிசாசுங்கிறது எப்படி இருக்கும்? சுடுகாடு? பழனியின் மனம் வலையில் பட்ட புறாவின் சிறகு போல படபடத்தது. ஐயோ, இந்த நினைப்பு தொலைஞ்சு போகாதா என்று சல்லை பட்டு கொண்டான். எண்ணங்களை பலவந்தமாக வேறு திசையில் திருப்பினான். 20க்கும் 15க்கும் இடைப்பட்ட வயது கொண்ட அவன் வயதுக்கு மீறிய உடல் வளர்ச்சியும் உடலுக்கு எதிரான மன வளர்ச்சி இன்மையுமாக முரண்பட்ட பக்குவ நிலையில்தான் இருந்தான். இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே வாழ்க்கையின் ராட்சச கரங்களினால் வேண்டுமென்கிற அளவுக்கு கசக்கி பிழியப்பட்டு விட்டான். சாதாரண விவசாய குடும்பத்தின் முதல் வாரிசு. தகப்பனார் உலக வாழ்க்கையிலிருந்து விடை பெற்று மண்ணாகி போனார். பெற்றவளுடன் தம்பிமார்கள் மூவர். அதுவும் நண்டும் நசுக்குமாக. உண்ணத் தெரியும் அதுகளுக்கு, உழைக்க முடியாது. பெற்றவள் வாழ்வின் பிறவி பயனே இதுதான் என்பது போல அன்றாடம் கொத்து வேலைக்கு போவாள். கூலியோ ஒருபடி கம்பு. அது சோத்துக்கே பத்தாது. மத்ததுக்கு குழம்புக்கு, புள்ளை தின்பண்டத்துக்கு, தலைக்கு எண்ணெய்க்கு, துணிமணிக்கு, மற்றதுக்கெல்லாம் என்ன செய்யறது? இந்த கேள்விக்குறிகளின் வளைவுகளை நிமிர்த்தக்கூடிய வலிமை அந்த ஏழை தாயிடம் இருக்க முடியாதே. பல நாள் அவள் பட்டினியின் சொர்க்கத்தில் எரிந்தது மிகச் சாதாரணம். கசப்பே வாழ்க்கை என்று சகிப்பே உருவாக அந்த விதவைத்தாய் துன்பங்களை தின்று துயரங்களை பருகியே ஜீவிக்கும் கொடுமை மூத்த மகனாக பிறந்த பாவி பழனியின் மனதை உறுத்தத்தான் செய்தது. தானாவது கூலி வேலைக்கு போகலாம் என்று துடித்தாலும் இவ்வளவு சின்ன பையனை யார் வேலைக்கு அனுமதிப்பார்கள்? சின்ன பையன்கள் நெஞ்சில் பெரும் பிரச்சனைகள், கவலைகள் பாறாங்கல்லாய் அழுத்துவதை யாராவது கண்டார்களா, கவனித்தார்களா? கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தான். தாயின் துன்ப பாரங்களை தனது தலைக்கு மாற்றிக்கொள்ள முடியாவிட்டாலும் தானே பாரமாய் உட்கார்ந்திருப்பதையாவது தவிர்க்கலாமே என்று நினைத்தான். தாயை பிரிவது கஷ்டமாக இருந்தது. எங்கெங்கோ சுற்றியலைந்தான். வெற்று வயிறு பற்றிய நெருப்பாக எரிய நட்ட நடு வீதியின் வெட்ட வெளியில் தூங்கிக் கிடந்த இரவுகள் பல. தாயின் நினைவில், தம்பிகளின் பிரிவில் மனம் கசிந்து அழுதது. வயிறும் வாழ்க்கையும் துரத்தியது. ஈவு இரக்கமற்ற இந்த வாழ்க்கையின் ராட்சச கால்களின் உதைப்பட்ட பந்தாக ஓடித்திரிந்து கடைசியில் பரமசிவம் கடையில் தஞ்சம் அடைந்தான்.
உனக்கும் ஆதரவில்லை, எனக்கும் ஒரு ஆள் கடைக்கு வேணும். நம்ம வீட்டுல சோத்த துண்ணுக்கோ, துணிமணி ஏதோ என்னால ஏண்டதை எடுத்து தாரேன், மாசம் 15 ரூபாயும் தர்றேன், என்ன சொல்றேன் என்று பரமசிவம் கண்ணை உருட்டி மிரட்டுவது போன்ற தொனியில் சம்மதம் கேட்டபோது பழனிக்கு சொர்க்கமே தனது இறுகிய கதவுகளை அகலத் திறந்து முகம் மலர வரவேற்பது போல இருந்தது. அப்படி ஒரு புலகாங்கிதம். இதோ அதே கடையில் 2 வருடத்துக்கு மேலே காலத்தை ஓட்டியாகி விட்டது. அம்மாவுக்கு போன மாதம் கூட ஒரு 60 ரூபாய் அனுப்பி வைத்தான். அந்த 60 ரூபாய் அம்மாவை எப்படி ஆனந்தமடைய வைத்திருக்கும். பாலைவனத்து எண்ணத்தின் உக்கிரத்திலே காய்ந்து கிடந்தவனுக்கு ஒரு கிளாஸ் குளிர்ந்த நீர் கிடைத்தது போல அம்மா களித்திருப்பாள். நான் கோவிச்சுக்கிட்டு ஓடி போன போது கண்ணீர் விட்டு புலம்பியிருப்பாள். எனக்கு வந்த துன்பம் போதாதுன்னு இவன் வேற நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டு போயிட்டானே என்று அழுதி இருப்பாள். ஆனால் இன்று இந்த 60 ரூபாயை கண்டு பெருமையில் பூரித்து இருப்பாள். என் மகன் தங்க மகன், இம்புட்டு சின்ன வயசுல எம்புட்டு அக்கறை என்று என்னை பற்றி புகழ்ந்து இருப்பாள். இந்த கற்பனையே பழனியின் மனசுக்கு எத்தனை இதமாக இருக்கிறது. சைக்கிள் இருளையும் காற்றையும் ஊடுருவி பாய்ந்து முன்னேறிக் கொண்டு இருந்தது. கேரியரில் கட்டியிருந்த வெற்று டின் இரண்டும் கடகட கடகட என்று ஒலி எழுப்பி இதோ விழுந்து விடுவேன், விழப்போகிறேன் என மிரட்டியது. அந்த ஒலியே ஏதோ பயமுறுத்தல் போன்ற ஒரு உணர்ச்சியாய் அலைமோதியது. ஏதோ ஒரு ஊரை கடந்து சென்றது சைக்கிள். சைக்கிள்களும் மனிதர்களும் ஏகதேசமாக ஒரு சில லாரிகளும் எதிரில் தென்பட்டு கொண்டே இருந்ததால் பயம் தெரியவில்லை. இருந்தாலும் 12 மைல் பயணம், இருட்டு, திரும்ப வர வேண்டும். இதையெல்லாம் நினைக்கும் போது நெஞ்சில் ஒரு மர்மமான அச்சுறுத்தல் ஏற்படவே செய்தது. இதே பாதையில் பல தடவை போய் வந்திருக்கிறான். ஆனால் பகலில் தான். இந்த தடவைதான் இரவில் வரவேண்டியதாயிற்று. போன வார சந்தையில் கடலெண்ணெய் டின் தூக்கி வரவில்லை. ஆனால் நாளை நல்ல நாள் வியாபாரம். புரட்டாசி மாதத்து 3வது சனிக்கிழமை, விசேஷமான நாள். ஆகவே வியாபாரம் வழக்கத்திற்கு விரோதமாக ஓஹோ வென்றிருக்கும். கொழுத்த லாபம் கிடைக்கும். அதனால்தான் பரமசிவம் அத்தனை ஆவல் கொண்டு பரபரப்புடன் பழனியை மிரட்டியும் அனுப்பியிருக்கிறார்.
பழனி இதையெல்லாம் நினைக்கும் போது மனம் கொதித்தது. ச்ச, பேராசைக்கார பயல், பேய் மாதிரி கொழுத்திருக்கான். நல்ல நாள் ஏவாரம்னா அவன் லாபம் அள்ளி கொட்டுவான். எனக்கென்ன இருக்கு? எப்பவும் உள்ள சம்பளம் தானே. ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தானே குடிக்கும். இவன் பேயா கொழுக்கிறதுக்காக நான் நாயா மிதிக்க வேண்டியிருக்கு. ராவு நேரம், ஒத்தையிலே போறோம். பேயடிச்சு செத்தாலும் பெரட்டி பார்க்க நாதி இல்லை. இன்னும் 7 மைல். இருட்டு கருப்பு மையாக அப்பிக்கொண்டு இருந்தது. இன்னும் 2 மைலில் ஓர் ஆலமரம் இருக்கிறது. பின்னி பின்னி கிளைகள் அடர்ந்து இருண்டு கிடக்கும். பகலில் பார்த்தாலே ஏதோ மர்மத்தை பயங்கரத்தை உட்கொண்டிருப்பது போல அவ்வளவு அடர்த்தியாக சடை விரித்து பூதாகரமாக தோன்றும். அந்த ஆலமரத்தடியில் தான் சுடுகாடு. அதில் பிணங்கள் எரிப்பதையும் புதைப்பதையும் பல தடவை இவனே கண்ணார பார்த்திருக்கிறான். பறவைகள் கூட தூங்குகிற நேரத்திலே நான் பரப்பெடுத்து போய் திரியிறேன் ஆந்தை மாதிரி. அந்த பறவைகள் செஞ்ச புண்ணியம் கூட நான் செய்யலை போலும். அதான் அவைகளுக்கு இருக்கிற சுதந்திரமும் ஓய்வும் நமக்கு கிடைக்கல. சோகமான எண்ணங்கள் மூளையை சுற்றி நெஞ்சில் ஒருவித துன்பமான வேதனையை ஏற்படுத்தியது. ஆயிற்று. அந்த பெரிய நகரத்தின் டியூப்லைட்டுகளின் வரிசையை அடைந்தாயிற்று. எண்ணெய் டின்னும் வாங்கியாயிற்று. சைக்கிளில் இறுக்கி கட்டி ஸ்டாண்டை எடுக்கும் போது சைக்கிள் பாரமாக இருந்தது. ஏதோ செக்கிழுப்பது போல கடினமாக இருந்தது. சைக்கிளின் பாரத்தை தனது வலது தோளில் சாய்த்தி கொண்டு உருட்டினான். மணி என்ன இருக்கும்? ஒரு கடையில் பார்த்தான். 9:30. இந்நேரம் கிராமங்கள் அடங்கி இருக்கும். சாலைகளில் போக்குவரத்தும் மனித நடமாட்டமும் குறைந்து விட்டது. ஓர் ஓட்டலில் தண்ணீரை குடித்தான். ஒரு சாயா வாங்கி பருகினான். லேசாக வாடை காற்று வீச ஆரம்பித்து விட்டது. சைக்கிளை எடுத்தான். டைனமோவின் ஒளி டியூப்லைட் வெளிச்சத்தில் அமிழ்ந்தது. வரும்போதிருந்ததை விட மிதிக்க சிக்கலாக இருந்தது. லோடு வண்டி என்பதால் ரொம்ப சிரமப்பட்டு மூச்சு பிடித்து மிதித்தான். இன்னும் 12 மைல். ஊரடங்கிய நேரம். பயமுறுத்தும் கும்மிருட்டு. ரோட்டில் ஆளரவமும் வடிந்து விட்டது. நகரத்தை கடந்தவுடன் மூளையில் சிந்தனைகள் மொய்த்தன. இருட்டை பற்றி, பூதத்தை பற்றி, பேயை பற்றி. அவன் மனம் நடுங்கியது. அந்த நினைப்புகளை விரட்டிவிட முயற்சித்தான். ஆனாலும் முடியவில்லை. சுற்றி சுற்றி அதே நினைவுகள் வட்டமிட்டன. சின்ன வயதில் தெருவில் குழந்தைகளுடன் விளையாடிய சமயத்தில் கேட்ட பேய் கதைகள், பெரியவர்கள் பேச்சில் பேயடித்து மனிதர்கள் இறந்த கதைகள், அப்படி இருந்த மனிதர்கள் ரத்தம் ரத்தமாக கக்கி முதுகில் ராட்சச கரத்தின் தடம் பதிந்த கதைகள் எல்லாம் பழனியின் மூளையை சுற்றி நெஞ்சை திடுக்கிட வைத்தது. சைக்கிளை மிதித்தான். பெடலை தன் வசமின்றியே உதைத்தான். சக்கரங்கள் உருண்டன. சாலையின் இரு மருங்கிலும் உள்ள குட்டி மரங்கள் குட்டி பிசாசுகள் போல பின்னோக்கி ஓடிற்று. முன்னால் விரித்த கருப்பு துணியாக நீண்டு பெருகும் தார் ரோட்டை கூர்மையாக பார்த்தபடி இருந்தாலும் சிந்தனை கட்டறுந்த கன்றுக்குட்டி போல எங்கெங்கோ திரிந்தன. பேய்கள், பேயடிச்சு செத்த மனுஷங்க, ரத்தம் கக்கி முதுகிலே கையோட 5 விரலும் அப்படியே பதிஞ்சிருந்ததை என் கண்ணாலே பார்த்தேன் போன்ற உரையாடல்கள். பழனியின் உள் நரம்புகள் பூராவும் சிலிர்த்தன. அச்சத்தில் அந்த நினைவுகளின் விசித்திர அதிர்ச்சியில் நிலை குலைந்தான். உள்ளங்கை வேர்த்து ஹேண்டில் பாரிலிருந்து வழுக்குவது போன்ற பிரமை. சிறு சிறு அரவமும் அவனை பெரிதாக பயமுறுத்தியது. ஏனோ அம்மாவையும் தம்பிகளையும் நினைத்து கொண்டான். ஏதோ மரண வாசலில் நிற்பவனைப் போல. யாரோ தன்னை ரகசியமாக தொடர்ந்து வருவது போன்ற ஒரு பிரமை. பிரமையை உண்மை என நம்பி விசுக்கென திரும்பினான். எங்கும் இருட்டு, சூழ்ந்த வெறுமை, மனித வாடையே இல்லாத மாயலோகத்தில் தான் மட்டும் சிக்கிக் கொண்டது போன்ற மனப்பிராந்தி. அந்த அகால வேளையில் எங்கோ ஒரு கொடூரமான அலறல். அந்த ஆந்தையின் அலறல் அவன் இதயத்தை ஊடுருவி உணர்வில் கலந்து ஒவ்வொரு ரோமக்கண்ணும் சிலிர்த்து அடங்கின. மனசில் ஐஸ் கட்டி வைத்தது போன்ற புல்லரிப்பு. தனது கடை முதலாளி பரமசிவத்தை நினைத்து பார்த்தான். பேராசை பேய் என்று திட்டினான். தனது திட்டே தன்னை பயமுறுத்தும் வார்த்தையாக இருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டான். ஐயோ, நான் எப்படித்தான் போய் சேர்றது? பேசாம இந்த ரோட்டிலேயே படுத்துட்டா என்ன? யாராவது சைக்கிளையும் எண்ணெய் டின்னையும் தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்யறது? முதலாளி நம்மள கொன்னு ரத்தத்தை குடிச்சிடுவானே. அவனது மனம் முன்னும் பின்னும் ஊசலாடியது. பயத்தில் ரத்தமே உறைந்து இறுகி போய்விடும் போல இருந்தது. இன்னும் சற்று தூரத்தில் அதோ ஆலமரம் வானுக்கும் பூமிக்குமாய் உயர்ந்து பேயாய் தலைவிரித்து கிடக்கும் இருட்டு மரம். அருகாமையில் தான் சுடுகாடு. சின்ன வயதில் சொந்த ஊரில் வாளிக்கயிறை கூரை முகட்டில் கட்டி அதில் தொங்கிய ஒரு பிணத்தை பிதுங்கிய விழிகளும் இளித்த செத்த பற்களும் விரைத்த உடலுமாக பார்த்த கோரமான கிழவனின் சவத்தை அறிவின் அனுமதியின்றியே மனம் நினைத்தது. உடல் அச்சத்தால் வெடவெடத்தது.
தனது முன் ஒவ்வொன்றும் புரண்டு ஓடுவது போலவும் எதிரில் உள்ள குட்டி மரங்கள் யாவும் வானுக்கும் பூமிக்குமாக குதித்தவாறே தன்னை சுற்றி வளைக்க நெருங்குவது போன்ற ஒரு பிரமை. ஐயோ, நான் உருப்படியா ஊடு போய் சேர மாட்டேனோ? உதடுகள் வறண்டு காய்ந்தன. மனம் நடுங்கியது. எதுக்காக சுடுகாட்டுக்கு மட்டும் விசேஷமாக பயப்படணும்? வேற எத்தனையோ காடுகளைப் போல சுடுகாடும் மண்ணுதானே. கழுதையோ நாயோ செத்தா புதைக்கிறோம், அதுகளுக்கெல்லாம் பயப்படுறதில்லையே. ஏன் இந்த செத்த மனுஷனுக்கு மட்டும் பயப்படணும்? ஆவி பேய் அது இதுன்னு கதை பேசுகிற மனித பேய்கள் தான் இதுக்கு காரணமா? செத்த மனுஷங்களை பத்தி உயிருள்ள மனுஷங்க பேசுற கதைகள் தான் செத்தவங்களையும் பேயாக்குது. உயிருள்ளவன் மட்டும் மனுஷத்தனத்துடனா இருக்கான், இவனும் பேய்தானே. இப்படியெல்லாம் பழனிக்கு சிந்தனை ஓடியது. மனதில் நிழலாடும் பீதிக்கு இது ஒரு வடிகாலாய் இருக்கட்டுமே. ஆனால் அதுவும் நிலைக்கவில்லை. இதோ ஆலமரம், அருகாமையில் சுடுகாடு, அன்று எரிந்து கொண்டிருந்த ஒரு சவம். நிராசையுடன் சாகிறவர்கள்தான் பிசாசாக மாறுகிறார்கள். எப்போதோ காதில் விழுந்த அந்த உண்மை இப்போது நினைவுக்கு வருகின்றது. நான் செத்தாலும் பேயாகத்தான் மாறுவேனோ? ச்சே, இதென்ன நினைப்பு? நான் எதுக்கு சாவணும்? சைக்கிள் உருண்டது. கைப்பிடி வியர்வை நசநசப்பில் நழுவப்போவது போன்ற பயம். கால்கள் மிதிக்க மறுக்க முயற்சிப்பது போன்ற ஒரு நினைவு. தனது பிடரிக்கு பின்புறம் ஏதோ பிசாசின் வெண்ணிற கரம், மரணக்கரம், தலையை பிடிக்க முயற்சிப்பது போன்ற ஒரு கொடிய உணர்வு. முதுகுத்தண்டில் ஒரு சிலிர்ப்பு மின்னலாக நெளிந்தோடுகிறது. இதயம் குளிர்ந்து விரைத்து போகுமோ? ஆலமரத்தின் அருகில் நெருங்கும் சமயம் தற்செயலாக தலையை உயர்த்தி ஆலமரத்தின் அடர்ந்த இருளாக காட்சியளிக்கும் தலைமுடியை கவனித்தான். அங்கே இரண்டு கண்கள், மின்சார பல்பு போல ஒளி மின்னும் கண்கள், வட்டமான நீலமும் பச்சையுமாக டாலடிக்கும் கண்கள். ஆலமரத்து இலைகளின் அடர்ந்த இருட்டுக்குள்ளிருந்து தன்னை நோக்கியவாறு தெரிகிறது. இதயமே அதிர்கிறது. ஸ்தம்பிப்பில் உறைந்தே போய்விட்டது. ஆ வென்ற பழனியின் அலறல் இருளின் அமைதியை கலைத்துவிட்டு ஓய்ந்தது. அவனுடைய அலறலின் பிரதிபலிப்பாக ஆலமரத்தின் உச்சியில் அந்த இரண்டு கண்கள் சுழன்றன.
ஏதோ சிறகடிப்பது போன்ற ஒரு சடசடப்பு, ஆல இலைகளின் பரபரவென்ற சப்தம். அவ்வளவுதான், ஸ்தம்பித்து விட்டது சர்வமும். அவன் கைப்பிடி நழுவியது. கால் எங்கோ வழுக்கி சறுக்குவது போல சைக்கிளும் டின்னும் பெருத்த ஓசையுடன் கீழே விழ பழனி பயபீதியில் கிளி பிடித்து ஐயோ நான் செத்தேன் என்ற அலறலுடன் சாலையில் விழுந்தான். அந்த சப்தத்தில் கிளி கொண்டு ஆலமரத்தின் உச்சியில் ஒளிமிக்க கண்களுடன் மிரட்சியுடன் சடசடத்த ஆந்தை மிரண்டு போய் பறந்தது. அதை பழனி பார்க்கவில்லை. சுடுகாட்டுக்கு அருகாமையில் செத்து கிடந்த பழனியை பற்றி சில நாட்கள் கழித்து சில பேர் பேசிக்கொள்கின்றனர். அவன் எப்படி செத்திருப்பான்? ஒருவேளை மாரடைப்புன்னு சொல்றாங்களே, அதனால இருக்குமோ? ஒரே மர்மமாயிருக்கே. அதெல்லாம் இல்லைப்பா, அவன் பேயடிச்சுத்தான் செத்தான். நான் கண்ணாலே பார்த்தேன். அவனை எரிக்கிறப்போ நான் முதுகிலே பார்த்தேன். அப்படியே 5 விரலும் பதிஞ்சு ரத்தம் கன்னி போய் இருந்துச்சு. அத இந்த 2 கண்ணால பார்த்தேன் ஐயா. பேய் அடிச்சா? அட போயா, பேயாவது ஒன்னாவது, நீ வேற. அட நீ என்ன சுத்த இதுவா இருக்கியே. நான் என்ன பொய்யா சொல்றேன்? பொய் சொன்னா எனக்கு என்ன ஆயிரமா கிடைக்க போகுது? நான் நிஜத்தைத்தான் சொல்றேன். கண்ணாலே பார்த்தேனப்பா, முதுகிலே 5 விரலையும். என்னமோப்பா நீ சொல்ற, என்னாலே நம்ப முடியலே. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.